அன்பான thulam ராசி மற்றும் thulam லக்னத்தை சார்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். thulam லக்னத்தை மற்றும் thulam ராசியையுடைய உங்களுக்கு ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமையான சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அங்கு அவர் வக்ரம் பெறுகிறார். இந்த வக்ரகாலகட்டமானது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஆகும். இந்த நான்கரை மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்று இந்த பதிவில் ஆராய்வோம். thulam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடகாலங்களாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தாமிடத்தில் அதுவும் மூலத்திரிகோணத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக கருத முடியாது. எனவே கடந்த ஏறத்தாழ ஒரு வருடகாலங்களாக உங்களுக்கு சுப நிகழ்வுகளில் தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். உங்களுக்கான திருமணத்திற்கான வரன் தேடும் முயற்சிகளில் சிரமங்கள் இருந்திருக்கும். நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்திருந்தாலும் திருமணம் செய்ய முடியாத ஒரு நிலைதான் இருந்திருக்கும். ஏனெனில் சனி பகவான் திருமணஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பலமாக பார்த்து கொண்டிருந்தார். ஏழாம் இடமென்பது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம். பதினொன்றாம் இடமென்பது லாபஸ்தானம், ஒரு அந்நியோன்யத்தை சொல்லக்கூடிய இடம். இரண்டாம் இடமென்பது குடும்பஸ்தானம். எனவே குடும்பஸ்தானத்தை அந்நியோன்யஸ்தானத்தை களஸ்திரஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுவது தடைகளை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொண்டிருந்தது. அதாவது குருபார்க்கின் கோடி நன்மைகள் சனி பார்க்கின் பார்க்குமிடம் பாழாகுமென்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். இவற்றிற்கு இணங்க சனி பார்க்கும் இடங்களில் நட்பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. மேலும் ஏழாமிடம் காதலை குடிக்கக்கூடியது என்பதால் கடந்த ஒரு வருடகாலங்களாக thulam ராசி thulam laknam காதலர்களுக்கு காதலில் தோல்வியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். காதலர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு காதலில் பிரேக் அப் கூட நேர்ந்திருக்கும். ஐந்தாமிடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் சரியில்லாதொரு நிலையாகதான் இருந்திருக்கும். மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளால் உங்களுக்கு மனகலக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டு இருந்தாலும் அந்த காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் மட்டுமே இருந்திருக்கும். காரிய வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் தடைகள் இருந்திருக்கும். இவ்வாறாக பல்வேறு வகைகளான நிறைந்த கஷ்டங்களை கடந்த ஒரு வருடகாலங்களாக சனி ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். இந்த சனி பகவான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை ஐந்தாம் இடத்தில் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது, அதாவது மூலத்திரிகோணத்தில் பாவகிரகமான சனி சஞ்சரிப்பது உங்களுடைய உடம்பில் ஏதாவது ஊனத்தை கொடுக்கும். இந்த ஐந்தாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எனவே இந்த சனி பகவான் கடந்த ஒரு வருடகாலங்களாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருத முடியாது.
ஆனால் தற்போது சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் இனி இந்த சனி வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுபலன்களை தவிர்த்து நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் ஒரு பாவகிரகம் அல்லது அசுபகிரகம் வக்ரம் பெற்றால் அது நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும். ஒரு சுபகிரகம் வக்ரம் பெற்றால் அது அசுப பலன்களை கெடுபலன்களை கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். இவற்றிற்கு இணங்க ஆராய்ந்து பார்க்கின்றபோது சனிபகவான் இயற்கையிலேயே ஒரு பாவகிரகம் என்பதால் அவர் இதுவரையில் உங்களுக்கு கொடுத்து வந்த அனைத்து விதமான சிரமங்களும் கஷ்டங்களும் மாறி உங்களுக்கு இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசி thulam laknam காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து காதல் திருமணம் நடப்பதற்கான யோகங்களும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்களும் உண்டு. ஐந்தாமிடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் வெகுகாலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமலிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இதுவரையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து இருவருக்கும் இடையே காதல் அன்பு பாசம் அந்நியோன்யம் பெருகி மகிழ்ச்சி ஆனந்தம் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த சனி வக்ரகாலகட்டங்கள் அதாவது நான்கரை மாதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலகட்டங்களாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் புதிய அதிக அளவிலான முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அவற்றின் மூலமாக அதிக அளவிலான லாபங்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டம் என்று சொல்லலாம். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு மறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஏறத்தாழ பதினொன்று மாதங்களுக்கு உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற அவமானங்கள் ஏற்படலாம். கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். குருபகவானால் பெற்ற பிள்ளைகளால் கஷ்டங்கள் ஏற்படலாம். பணம் சார்ந்த விஷயங்களால் சிரமங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விஷயங்களை மூன்றாவது நபரிடமோ அடுத்தவர்களிடமோ பகிர்ந்து கொள்வதை அறவே தவிர்த்தல் நல்லது. இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் குருபகவானால் சிரமங்கள் இருக்காது. என்றாலும் ஐந்தாமிடத்தில் சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் இவ்வாறான கெடுபலங்களால் அதிக அளவில் பாதிப்புகள் இருக்காது. இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகநிலைகளால் இருக்கக்கூடிய எல்லாவிதமான கஷ்டங்களும் உங்களை அணுகாமலிருக்க பக்க பலமாக சனி பகவான் இருப்பார். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் சனி உங்களுக்கு தினம் தினம் வளர்ச்சிகளை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கும் என்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாகவும் வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
ஆக சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெறுவது மிக மிக சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பது சிறப்பு இல்லைதான், ஆனால் அவர் வக்ரநிலையிலிருக்கும்போது கண்டிப்பாக மிகச்சிறப்பான பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். எனவே வக்ரம் பெற்ற சனி பகவானால் இந்த காலகட்டத்தில் நன்மைகள் மட்டுமே நிறைந்து கிடைக்கும். கடந்த ஒரு வருடங்களாக சனி பகவான் வக்ரம் பெறாமல் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்தபோது அவரால் நீங்கள் இழந்த அனைத்தையும் இந்த சனி வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் திரும்ப பெறுவீர்கள் என்பது மட்டுமில்லாமல் அதைவிட அதிக அளவிலான ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சனி பகவானால் நிறைந்து பெறுவீர்கள். கடந்த ஒரு வருடங்களாக எந்தவிதமான விஷயங்களெல்லாம் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து இருந்ததோ அந்த விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே தாமாகவே நடந்தேறி அவ்வாறான விஷயங்களில் வெற்றிகள் பல கிடைத்து நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த சனி வக்கர காலகட்டத்தில் சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கின்ற நற்பலன்கள் அனைத்தும் வெகுவிரைவாகவும் அதிக அளவிலும் அமையும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் மந்தகாரகரான சனி பகவானின் இயற்கை தன்மையான மந்தத்தன்மை மாறி சுறுசுறுப்பாக செயல்படுவார். எனவே உங்களுக்கு எல்லாவிதமான நற்பலன்களும் அதிவிரைவாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சிறுமுயற்சியிலேயே கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகள் நடந்தேறும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு மனநிறைவு, மனமகிழ்ச்சி, மனநிம்மதி கிடைக்கும். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் பயணம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீண்ட காலங்களாக வெளிநாடு சென்று அதிக அளவில் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி thulam laknam ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். வெளிநாட்டில் மிகச்சிறந்த உயர்நிலையிலிருக்கக்கூடிய நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் அதிக அளவிலான வருமானத்தில் அமர்வதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இதுவரையில் விலை போகாமல் தேங்கி கிடந்த சரக்குகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் விற்பனையாகி லாபங்கள் பெருகும். புதிய வாடிக்கையாளர்களின் வரவுகள் அதிகரிக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயப்படத் தேவையில்லை. எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றிகளே நிறைந்து கிடைக்கும். சனி வக்ரகாலகட்டத்திற்கு முன்பு ஐந்தாம் இடத்திலிருக்கும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா தவறா என்ற குழப்பங்களிருந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்றவற்றில் சுமூகமான தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமையும்.
பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைத்து உங்களுடைய பரம்பரை சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் எதிர்பார்ப்புகளை சொல்லக்கூடிய ஸ்தானம் பலம் பெறுகிறது. இந்த ஸ்தானத்தின் காரகத்துவங்கள் உங்களுக்கு அற்புதமான முறையில் ஏற்றங்களை கொடுக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஐந்தாமிடமென்பது உங்களுடைய புகழை குறிக்கக்கூடியது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உயரும். மேலும் ஐந்தாமிடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் கிடைத்து பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிட்காயின் ரேஸ் லாட்டரி போன்றவற்றில் நீங்கள் எதிர்பாராத வகையில் பெருங்கொண்ட பணப்புழக்க பரிசுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. உங்களுடைய ஜனன காலத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தால் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் அபாரமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதைவிட ஜனன காலத்தில் சனி வக்ரம் பெற்று ராகுகேதுக்களோடு தொடர்பு கொண்டிருந்தால் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகள் கிடைக்கும். மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது இதுவரையில் உங்களுடைய உடல் ரீதியாக இருந்து வந்த தீராத நோய்கள் தீரும். நீங்கள் உடலளவிலும் மனதளவிலும் வலுப்பெறுவீர்கள். கலைத்துறை அரசியல் விவசாயம் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் எந்த உத்தியோகம் பார்த்தாலும் அதில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வக்ரசனியால் பெற முடியும். ராஜயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான அதிர்ஷ்டங்களும் அதாவது அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும்.